Almaa ஹெர்பல் அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சாப்பிடுவதற்கு முன்பாக தண்ணீர் குடிக்காதீர்கள். உப்பு அதிகமாக சாப்பிட்டால் தண்ணீர் அதிகமாக சாப்பிட வேண்டியிருக்கும். தண்ணீர் வந்து அதிகமாக குடித்தால் சிறுநீரகம் பாதிக்கப்படும். தண்ணீர் குறைவாக குடித்தால் பித்தப்பையில் கல் வரும், சிறுநீரகத்தில் கல் வரும். ஐஸ் வாட்டர் என்கின்ற பேரில் இந்த கோடை காலத்தில் நிறைய பேர் அதை குடித்து கொண்டிருப்பீர்கள். அப்படி குடித்தால் உங்களுக்கு நோய்கள் வரும். சூடுபடுத்திய தண்ணீரை அன்றைக்கு உள்ளாகவே குடித்து விடுங்கள். மீதம் இருந்தால் அடுத்த நாள் அதை சூடுபடுத்தக்கூடாது, அது விஷமாகிவிடும். இன்றைய தினம் தண்ணீரை பற்றி நாம் பேச இருக்கிறோம். தண்ணீர் உடலுக்கு மிக அவசியமானது என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் இந்த தண்ணீரை நாம் எப்படி உணவாக எடுத்துக்கொள்வது? நீர்ச்சத்துள்ள காய்கறிகள் நிறைய சாப்பிடும் பொழுது தண்ணீர் குறைவாக சாப்பிட்டால் போதும். குளிர்காலங்களில் தண்ணீர் குறைவாக சாப்பிட்டால் போதும், தண்ணீர் குறைவாக குடித்தால் போதும். கோடை காலங்களில் தண்ணீர் கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். ஒரு மனிதனுக்கு மூணு லிட்டர் தண்ணீர் வேண்டும் என்று எழுதி கொண்டிருப்பார்கள் அல்லது பேசி கொண்டிருப்பார்கள். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. உங்களுடைய உணவு எப்படியோ, உங்களுடைய வேலை எப்படியோ, உங்களுடைய வாழ்விடம் எப்படியோ அப்படித்தான் உங்களுக்கு தேவைப்படக்கூடிய தண்ணீரும். சாப்பிடுவதற்கு முன்பாக தண்ணீர் குடிக்காதீர்கள். சாப்பிடும் பொழுதும் தண்ணீர் குடிக்காதீர்கள். சாப்பிட்ட பின் அரை மணி நேரம் பொறுத்து தண்ணீர் குடியுங்கள். இதுக்கு ஒரு அறிவியல் காரணம் இருக்கிறது. சாப்பிடும் முன்பாக தண்ணீர் குடித்தால் சாப்பிடக்கூடிய உணவினுடைய அளவு குறைந்துவிடும். சாப்பிடும்போது தண்ணீர் குடித்தால் செரிமான கோளாறு வந்துவிடும். சாப்பிட்ட பின் அரை மணி நேரம் பொறுத்து தண்ணீர் குடித்தால் செரிமானம் நன்றாக வேலை செய்யும். அதே போல் உப்பு அதிகமாக சாப்பிட்டால் தண்ணீர் அதிகமாக சாப்பிட வேண்டியிருக்கும், தண்ணீர் அதிகமாக குடிக்க வேண்டியது இருக்கும். காரம் அதிகமாக சாப்பிட்டாலும் தண்ணீர் அதிகமாக குடிக்க வேண்டியது இருக்கும். வறுத்த பொரித்த உணவுகளை சாப்பிட்டாலும் தண்ணீர் அதிகமாக குடிக்க வேண்டியது இருக்கும். இதனால் ஏற்படக்கூடிய பின் விளைவுகள் என்று பார்த்தால் சிறுநீரகம் பாதிக்கப்படும், வேறொன்றுமே இல்லை. பித்தப்பையில் கல் ஏற்படும். அதாவது தண்ணீர் வந்து அதிகமாக குடித்தால் சிறுநீரகம் பாதிக்கப்படும், தண்ணீர் குறைவாக குடித்தால் பித்தப்பையில் கல் வரும், சிறுநீரகத்தில் கல் வரும். இப்போ தண்ணீர் என்பது இன்றியமையாதது. அந்த தண்ணீரை கண்டிப்பாக நாம் சுட வைத்துத்தான் குடிக்க வேண்டும். சுட வைத்து ஆற வைத்து குடியுங்கள் அந்த தண்ணீரை. நிச்சயமாக பச்சை தண்ணீரை குடிக்காதீர்கள். அதுவும் குளிர்ந்த வாட்டர், குளிர்ந்த தண்ணீர், அதாவது ஐஸ் வாட்டர் என்பது உடலுக்கு கெடுதலை தரக்கூடியது.
அந்த குளிர்ந்த அந்த தண்ணீர் என்பது, ஐஸ் வாட்டர் என்பது உடலை சூடுபடுத்தும், உடலை சூடுபடுத்தும். அதனால் ஐஸ் வாட்டர் என்கின்ற பேரில் இந்த கோடை காலத்தில் நிறைய பேர் அதை குடித்து கொண்டிருப்பீர்கள். அப்படி குடித்தால் உங்களுக்கு நோய்கள் வரும். தண்ணீரை சுத்தமாக வடிகட்டி அதன் பிறகு சூடுபடுத்தி, சூடுபடுத்திய தண்ணீரை அன்றைக்கு உள்ளாகவே குடித்து விடுங்கள். மீதம் இருந்தால் அடுத்த நாள் அதை சூடுபடுத்தக்கூடாது, அது விஷமாகிவிடும். ஆனால் தண்ணீரில் இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறது. தண்ணீர் குழந்தைக்கு இவ்வளவு தேவை, இளம் பருவத்திற்கு இவ்வளவு தேவை, வயதானவர்களுக்கு இவ்வளவு தேவை என்ற அளவெல்லாம் இல்லை. எவருக்கெல்லாம் தாகம் எடுக்கிறதோ அவரெல்லாம் தண்ணீர் குடிக்கலாம். தாகம் எடுக்கவில்லை என்றால் தண்ணீர் குடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு அளவு வைத்துக்கொண்டு தண்ணீர் குடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாம் இன்றைக்கு சுரக்காய் சாப்பிடுகிறோம், வெள்ளரிக்காய் சாப்பிடுகிறோம், பூசணிக்காய் சாப்பிடுகிறோம், அல்லது வந்து வெண்டைக்காய் சாப்பிடுகிறோம் என்றால் காய்கறிகளை பொறுத்து, நாம் உண்ணக்கூடிய உணவுகளை பொறுத்து தண்ணீருடைய அளவு தேவைப்படுகிறது. இட்லி சாப்பிட்டால் குறைவாக தண்ணீர் குடித்தால் போதும். அதே மாவில் தோசை ஊற்றினால் தண்ணீர் அதிகரிக்கிறது. காரம் அதிகரித்தால் தண்ணீர் அதிகரிக்கிறது. உப்பு அதிகரித்தால் தண்ணீர் அதிகரிக்கிறது. அதனால் தண்ணீருடைய தேவை நாம் உண்ணக்கூடிய உணவை பொறுத்து தான் இருக்கிறது. அந்த தண்ணீர் நிலத்திலிருந்து நாற்பது அடிக்குள்ளாக, அதாவது நிலத்திலிருந்து நாற்பது அடி ஆழத்திற்கு உள்ளாக கிடைக்கக்கூடிய தண்ணீர் நல்ல தண்ணீர். ஆற்றிலிருந்து வரக்கூடிய தண்ணீரை எல்லாம் இப்பொழுது அள்ளி குடிக்கலாம் என்றால் கண்டிப்பாக குடிக்கக்கூடாது. ஏனென்றால் எல்லா ஆறுகளும் மாசடைந்து விட்டது. அருவியிலிருந்து வரக்கூடிய தண்ணீரை குடிக்கலாம் என்று சொன்னால் அங்கேயும் வந்து மாசடைந்து தான் வருகிறது. அதனால் இப்படிப்பட்ட இடங்களிலெல்லாம் தண்ணீரை குடிக்காதீர்கள். தண்ணீரை காய்த்து குடியுங்கள், அதுதான் சிறந்தது. மழை தண்ணீரை குடிக்கலாமா என்று கேட்கிறார்கள். மழை தண்ணீரும் இப்பொழுது குடிக்காதீர்கள். முன்பு குடித்து கொண்டிருந்தார்கள், இப்பொழுது குடிக்க வேண்டாம் என்று ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால் காற்று மண்டலம் மாசடைந்து விட்டது. அந்த மாசடைந்த காற்று மண்டலத்தின் மூலமாகத்தான் மழை வந்து உள்ளே வருகிறது, பூமிக்கு வருகிறது. அதனால் மழை தண்ணீரை சேகரித்து அதை குடிக்கக்கூடிய பழக்கத்தில் இருப்பவர்கள் அதையும் விட்டு விடுங்கள். இப்படி தண்ணீரை பற்றிய விவரங்களை எல்லாம் சொல்லியிருக்கிறேன். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் கேள்வி கேளுங்கள், அதற்கு உரிய பதில்களை நாங்கள் சொல்ல தயாராக இருக்கிறோம்.